வணக்கம். நம்ம அப்பார்ட்மெண்ட் ஷெரா ஸ்கொயருக்கு வந்து முல்லைவனம் ஐயா வந்திருக்காரு. அவர் வந்து ட்ரீ பேங்க் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து ஒரு 47 வருஷம் முன்னாடி நிறுவியிருக்காரு. அந்த இயக்கத்தோட நோக்கம் வந்து மரம் வளர்க்குறது, ஃப்ரீயாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்ருக்காரு. வந்து அவர் கிட்டத்தட்ட அப்துல் கலாம் ஐயா கூட இதை ரெக்கக்னைஸ் பண்ணி அவருக்கு வந்து ஒரு ரெக்கக்னைஸ் பண்ணி ஒரு அவார்ட் கொடுத்துருக்காரு. ஸோ நம்ம அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்தது அது ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு. இது வந்து எல்லாருக்கும் சென்றடையணும். எல்லாரும் எல்லா அப்பார்ட்மெண்ட்லேயும் இந்த மாதிரி கொஞ்சமாவது க்ரீனரிஸ் வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதுனோட நோக்கத்தில் தான் நம்ம அவரை இங்கே கூப்பிட்ருக்கோம். எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில்.